பயந்து, ஏன்னா சவுல் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன், அவன் மேலே நம்ம கையை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயந்து, ஆண்டவருக்கு பயந்து, ஆண்டவருடைய வார்த்தைக்கு பயந்து அவர் என்ன செய்தாராம், ஒரு கெபியில் போய் ஒளிந்து கொண்டார். அப்போ ஒளிந்து கொண்டு அவர் பாடினது தான் இந்த சங்கீதம். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது. இன்னைக்கு பல பிரச்சனைகள், போராட்டம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டே தான் இருக்குது. நம்மளுடைய வீட்டில் உட்காந்து நம்ம அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் என்ன செய்யறது கிடையாது, அறிக்கை செய்யறதே கிடையாது. இங்கே தாவீது அறிக்கை செய்கிறார் பாருங்க, எனக்கு இரங்கும் கர்த்தாவே, தேவனே எனக்கு இரங்கும், உம்மை நான் நம்பி இருக்கிறேன், உங்களை நான் அண்டி கொண்டு இருக்கிறேன். அப்போ என்னுடைய வீட்டில் இருக்கிற பிரச்சனைங்க, என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைங்க, எனக்கு விரோதமாக எழும்புகிறவங்க, சத்துருங்க, இவங்க கிட்ட இருக்கிற எல்லா போராட்டங்களையும் என்னை விடுவித்து காத்தருளும் அப்படின்னு சொல்லி இங்கே தாவீது பாடுகிறார். நாமளும் என்ன செய்யணும், அப்படிதான் நம்மளுடைய சோதனை நாட்களில் நம்ம சொல்லணும். அப்போ தாவீது இதெல்லாம் சொல்லி ஜெபித்து முடித்துட்டதுக்கப்புறம் 7வது வசனத்தில் சொல்கிறாரு, என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, தேவனே என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி. அதை சொல்ல, கர்த்தரை எக்காலத்திலே நான் ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும்னு தாவீது சொல்கிறார். அப்போ நம்ம சோதனை நேரத்தில் தான் நம்ம பாடி ஆண்டவரை கீர்த்தனை பண்ணணும். நான் சொல்கிறேன், நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வருதுன்னா நல்லது நல்லது நிஜமாவே. ஏன்னு சொன்னால் அப்போ தான் நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் போய் உக்காருவோம். அவருக்கு ரொம்ப பிடித்தமானது ஒன்றுன்னா நாம் ஆண்டவருடைய பாதத்தில் உக்காரணும்னு சொல்லி அவர் ஆசைப்படுவார். அப்போ நம்மளுடைய தேவனுடைய பாதத்தில் உக்காந்து அமர்ந்து அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணும் பொழுது கர்த்தர் எல்லா சத்துருக்களிடமிருந்து அவர் என்ன பண்ணுவார், விலக்கி பாதுகாப்பார். நம்மளோட வீட்டில் சமாதானம் இல்லையா, நீ கர்த்தரை தேடலைன்னு அர்த்தம். நம்மளுடைய வீட்டில் பிரச்சனை இருக்குதா, போராட்டம் இருக்குதா, அப்போ நீ கர்த்தரை தேடலை. அப்போ இன்னுமாய் நீங்கள் ஆண்டவரை தேடணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ இந்த தாவீதுக்கு எல்லா சத்துருக்களிடமிருந்து ஆண்டவர் விலக்கி பாதுகாத்தார். சவுலிடமிருந்து ஆண்டவர் விலக்கி பாதுகாத்தார். கடைசியில் சவுலு மரித்து போனான். தாவீது ராஜாவாக இருந்து ஜனங்களை அரசாண்டான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி அப்படின்னு சொல்லி. இருக்கிறதுலே கேடு உள்ளதா எது இருக்குதுன்னா நம்மளுடைய இருதயம் தான் இருக்குதுதான். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும், அந்த இருதயத்துக்கு நம்ம கட்டளை கொடுக்கணும். அந்த ஆத்துமாவுக்கு நம்ம என்ன செய்யணும், கட்டளை கொடுக்கணும். நம்ம பல நேரத்தில் நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், ஆண்டவரை மறந்துடுவோம், இது இப்படி இருக்கே, இந்த பிரச்சனை இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம அதையே நம்ம என்ன செய்வோம், திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி நிறைய பேர் பாருங்களேன், ஏசப்பாவை பற்றி பேசவே மாட்டாங்க. எப்போவுமே பிசாசு பிசாசு பிசாசுன்னு சொல்லி அதிகமாக அவனுடைய பேரை தான் உச்சரிக்கிற. இனி நிறைய ஆவிக்குரிய பிள்ளைங்க தான் இந்த வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணுறதை நான் பார்க்குறேன். நல்ல ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையில் பேசுகிறவங்க, நல்ல ஆண்டவருக்குள்ளே ரொம்ப ஃபெய்த்தாக இருக்கிறவங்க தான் இந்த வார்த்தையை என்ன செய்கிறாங்க, அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. எதனா ஒன்றுன்னா இந்த ஃபோனு கீழே விழுந்துச்சுன்னா கூட, பா பிசாசு என்ன பண்ணிட்டான், என் ஃபோனை தள்ளி விட்டான் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் பிசாசு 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 என் பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டான், பிசாசு என் பிள்ளைய வாழ விடலை, எப்போ பார்த்தாலும் அந்த பிசாசோடைய அறிக்கை செய்கிறதையே நம்ம பார்க்கணும். நான் சொல்கிறேன், அந்த காரியத்தை விட்டுருங்க. அவனுடைய நாமத்தை தூஷிக்கிற, நான் அவனுடைய நாமத்தை சொல்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவருடைய நாமத்தை தான் நம்ம சொல்லணும். நமக்கு ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்குதா இல்லையா? தரிக்கப்பட்டிருக்கா இல்லையா? அப்போ ஆண்டவருடைய நாமத்தை அதிகமாக நீங்கள் பேசும் பொழுது ஆண்டவர் இது மூலயமா மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு கிணறு இருந்துச்சான். அந்த கிணத்துல ஒருத்தன் போய் படுத்துட்டு இருந்தானாம். ஏன்னா அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, குடும்பத்தில் ஏதோ பிரச்சனையோ ஏதோ ஒரு ஃபீலிங்னு வச்சுங்களேன். போய் அந்த வாய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிணத்தோட வாயில் அவன் என்ன பண்ணிட்டான், படுத்துட்டானான். அப்போ அந்த வழியாக ஒரு பிசாசு போச்சான். பிசாசு நடந்து போகும்பொழுது அவனை போய் எழுப்புதான். டேய் எழுந்துடுறா, எழுந்து கீழே இறங்கி படு, நீ தவறி உள்ளே விழுந்துட்டினா பிசாசு தள்ளிட்டான்னு என் பேரை தான் குற்றப்படுத்துவாங்கன்னு சொல்லி. நான் சொல்கிறேன், எங்கேயோ போகிற பிசாசை பிசாசு பிசாசுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், நாம தான் இழுத்து உக்கார வச்சுக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள், இயேசு எனக்கு செய்வார், இயேசு என் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவார், இயேசுவின் நாமத்தினால நான் வீடுகள் கட்டுவேன், என் பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணுவேன், எல்லா காரியத்தை நான் செய்வேன், ஆண்டவர் எனக்கு பலன் கொடுப்பார் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன். இதனால் தேவ மகிமைப்படுவார், அவர் சந்தோஷம் அடைவார். அவர் சந்தோஷமாயிட்டார்னா அந்த ஆசீர்வாதம், மூட்டை கட்டி வச்சிருக்கிற ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு தான் கர்த்தர் கொடுப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அப்படிதான் தாவீது எல்லாவற்றிலும் கர்த்தரை நோக்கி பார்த்ததுனால தாவீதை கர்த்தர் பயன்படுத்தினார். ஆமென். கர்த்தர் தாமே.